Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? கர்த்தருக்கு எப்படியெல்லாம் நன்றி சொல்லலாம் அந்த காரியத்தின் அடிப்படையில் நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். இரண்டாவதாக இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற ஒரு நபர் யாருன்னா அன்னாள். அவங்க எப்படி நன்றி சொன்னாங்க வேதத்தின் அடிப்படையில் பார்க்கலாமா? 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரத்தின் கடைசி வசனம், 27வது வசனம், 28வது வசனம். நான் இந்த பிள்ளைக்காக விண்ணப்பம் பண்ணினேன், நான் கர்த்தரிடத்தில் கேட்ட என் விண்ணப்பத்தின்படி எனக்கு கட்டளையிட்டார். ஆகையால் அவன் கர்த்தருக்கென்று கேட்டபடியினால் அவன் உயிரோடு இருக்கும் சகல நாளும் அவனை கர்த்தருக்கே ஒப்பு கொடுக்கிறேன் என்றாள். அவன் அங்கே கர்த்தரை பணிந்து கொண்டான் என்று வசனம் சொல்கிறது. இங்கே சாமுவேல் என்கிற ஒரு பிள்ளையாண்டான். அவளுக்கு ரொம்ப நாள் குழந்தை இல்லை, இந்த காரியங்கள் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் கர்த்தர் அவளுடைய ஜெபத்தை கேட்டு அவளுக்கு சாமுவேலை கொடுத்தார். சாமுவேலை கொடுக்கும் போது அவர் சொன்னார், ஆண்டவரே நீர் எனக்கு ஒரு ஆண் பிள்ளை கொடுப்பீரானால் அதை நான் உமக்கே கொடுக்கிறேன்னு சொல்லிட்டு அவர் ஜெபிக்கிறார். ஜெபித்த விதமாகவே கர்த்தர் அவளுக்கு சாமுவேலை கொடுத்தார். சாமுவேலை கொடுத்த சில ஆண்டுகளுக்கு பின்பு, அதாவது சில நாட்களுக்கு பின்பு, இல்லைன்னா சில மாதங்களுக்கு பின்பு அந்த சாமுவேலை கொண்டு போய் கத்தான் பொருத்தனை பண்ணினபடியே சாமுவேலை ஆலயத்திலே அவள் விடுகிறார். கர்த்தருக்கென்றே அவள் கொடுக்கிறார். இதுதாங்க அவளுடைய நன்றியை ஏறெடுக்கிற ஒரு காரியம். அது மட்டுமல்ல, 2ஆம் அதிகாரத்துல பாத்தீங்கன்னா எப்படியெல்லாம் கர்த்தரை அவள் துதித்து பாடுகிறாள் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். நான் இந்த காலங்களில் சொல்றேன், எந்த காரியத்தை வேண்டி பொருத்தனையோடு ஜெபித்தாலும் அந்த காரியம் நிறைவேறின பின்பு அந்த பொருத்தனை நிறைவேற்றி கர்த்தரை அவள் மகிமைப்படுத்தினாள். கரெக்டுங்களா இல்லையா? அதுதான் வசனம் சொல்கிறது. இந்த நாட்களில, இந்த வருடத்தின் தொடக்கத்துல, ஆண்டவரே நான் இதை செய்வேன் அதை செய்வேன், என்னென்ன காரியங்களை பொருத்தனை பண்ணீங்களோ அதை நிறைவேற்றாம இருக்கீங்களோ, தயவு செய்து ஆவியானவருடைய உதவியோடு உட்கார்ந்து நிதானித்து ஜனவரி மாதத்திலிருந்து இந்த நாள் வரைக்கும் கொஞ்சம் யோசித்து பாருங்கள். நிதானமா யோசிக்கும் போது நம்ம தேவையானதுக்கு தேவையற்றதுக்கு எல்லாத்துக்கும் பொருத்தனையை பண்ணிப்போம். ஆண்டவரே இதை பண்ணீங்கன்னா நான் இதை செய்யறேன், இதை பண்ணீங்கன்னா அதை செய்யறேன்னு சொல்லிட்டு பொருத்தனை பண்ணிப்போம். ஆனா பொருத்தனை நிறைவேற்றி இருக்க மாட்டோம். வசனமே சொல்கிறது, பொருத்தனை பண்ணுகிறதை காட்டிலும் பொருத்தனை பண்ணாமல் இருப்பது நல்லது. ஆனா பொருத்தனை பண்ணிட்டு அதை நிறைவேற்றலைன்னா அது பாதிப்பு நமக்கு தான். இன்னைக்கு ஆண்டவர் அன்னாளின் மூலமாக என்ன சொல்றாருன்னா, அவள் பொருத்தனை பண்ணினாள். எந்த ஒரு லாங் அவைட்டடா எந்த ஒரு குழந்தைக்காக அவள் ஆசைப்பட்டாலோ அதே குழந்தை அவளுக்கு அவளுடைய ஆசைக்கு ஏற்ப ஆண்டவர் அவளை பிளஸ் பண்ணாரு. ஆனா பிளஸ் பண்ணி தன்னிடத்துல அவள் வைத்துக் கொள்ளல, அதை கர்த்தருக்கே கொடுத்தார். பொருத்தனை நிறைவேற்றி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தினார். இன்னைக்கு நம்மளும் பொருத்தனை நிறைவேற்றி நாம் ஏறெடுத்த பொருத்தனைகளை நிறைவேற்றி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம், நன்றி சொல்வோம். ஜெபிக்கலாமே. எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, அப்பா, எத்தனையோ பேருக்கு இல்லாத சாக்கியத்தை எங்களுக்கு கொடுத்தீங்களே, உங்களுக்கு நன்றி. அன்னாள் அத்தனை வருடங்களாய் அந்த ஒரு குழந்தைக்காக தான் அவள் வேண்டினாள். ஆண்டவரே, அந்த அவள் வேண்டின வேண்டுதலை நீங்க நிறைவேற்றினீங்க. அது எவ்வளோ நாட்களாய் கழித்து பிறந்தாலும் அது தனக்கல்ல, தான் பொருத்தனை பண்ணினது கர்த்தருக்கு என்பதை அவள் உணர்ந்து அந்த பொருத்தனையை அவள் நிறைவேற்றினார் என்று அந்த அதிகாரம் சொல்லுகிறது ஆண்டவரே. அதே போல நாங்களும் அநேக காரியங்களை இந்த வருடத்தின் தொடக்கத்திலிருந்து இது வரைக்கும் நாங்கள் கேட்டிருப்போம். ஆனா பொருத்தனை நிறைவேற்றிருக்கிறோமா தெரியல ஆண்டவரே. அப்பா, நிறைவேற்றாமல் இருந்தால் தயவாய் மன்னிங்க. ஆவியானவரே, எங்களுக்கு நினைப்பூட்டுங்க ஆண்டவரே, எங்களுக்கு நினைப்பூட்டுங்க. என்னென்ன காரியங்களை பொருத்தனையோடு நாங்கள் ஏறெடுத்தோமோ அந்த காரியங்களை ஆண்டவரே, அந்த பொருத்தனையை நிறைவேற்ற எங்களுக்கு நீங்க உதவி செய்யுங்க ஆண்டவரே. நீங்க தான் எங்க கூட இருக்கணும், நீங்க தான் எங்க கையை பிடிச்சி நடத்தணும், நீங்க தான் ஆண்டவரே எங்களுக்கு எல்லாவற்றுக்கும் எல்லாவுமாய் இருக்கணும்னு நாங்கள் வேண்டுகிறோம் ஆண்டவரே. நீங்க உதவி செய்யுங்க ஆண்டவரே, நீங்க உதவி செய்யுங்க, நீங்க உதவி செய்யுங்க. பொருத்தனை நிறைவேற்றுகிற அந்த ஞானத்தை எங்களுக்கு தருவீராக ஆண்டவரே. ஆண்டவரே, நாங்கள் மறந்திருப்போமான ஆண்டவரே, எங்களுக்கு நினைப்பூட்டி அந்த காரியங்களை செய்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்துகிறது மட்டுமல்ல ஆண்டவரே. ஆண்டவரே, நீர் வைத்திருக்கிற ஆண்டவரே ஓட்டத்தில் நாங்கள் உண்மை உத்தமமாய் ஓட எங்களுக்கு உதவி செய்யுங்க. உண்மையான இருதயத்தோட பொருத்தனைகளை நிறைவேற்ற எங்களுக்கு உதவி செய்யுங்க. காலை எழுந்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்த கிருபை செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you.